அனைவருக்கும் வணக்கம். நான் தரிசினி. இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டு வாசல்லாம் முத்தத்தில் இருக்கோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஜப்பான் மீன் சொதி தான் வைக்க போகிறோம். அதுக்கு முதல் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ மீனை வந்து வெட்டி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கேன். ஜப்பான் மீன். அடுத்தது வந்து தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளியம்பழம், உப்பு. இது வந்து முதல் பால், மஞ்சத்தூள். இது வந்து கடைசி பால். இவ்வளோ தேவையான பொருட்கள். வெட்டி எடுப்போம் வெங்காயத்தை, கொச்சிக்காயெல்லாம். இந்த தேவையான அளவு உப்பு போடுவோம். அடுத்து வந்து பச்சை மிளகாய், புளியை போடுவோம். அப்படியே போடுவோம் புளியை கரைக்காம. அடுத்தது எப்படி போடுறது? மஞ்சத்தூள், வந்து ரெண்டாவது பால். கருவேப்பிலையை போடுவோம். இது வந்து வெங்காயம் கசக்கி போட்டு போடுவோம். இப்போ அடுப்பில் வைப்போம் கொதிக்க.
இப்போ நல்லா கொதிக்குது மீன். மீன் அவிஞ்சிட்டு ரெண்டாவது பால்லையே நல்லா கொதிக்க வச்சு இந்த மீனை அவிய வச்சு தலைப்பாலை ஊற்றினோம்னா சரி. இப்போ முதல் பாலை ஊற்றுவோம். கொதிச்சு வருது நல்லா. முதல் பால் ஊற்றின ஒரு திரஞ்சிரும், ஆற்றி ஆற்றி விடணும். சரி, இறக்குவோம். சரி, அப்போ மீன் சொதி வச்சு முடிஞ்சு இப்போ வீடியோவை முடிச்சு கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.